அதே திர்மிதி ஷரீஃப்ல அடுத்து ஒரு ஹதீஸ் வருகிறது. சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தடவை வயிற்று வலி தாங்க முடியாம படுத்துக்கிட்டு, குப்புற படுத்துக்கிட்டு வலி தாங்க முடியாம, யா அல்லாஹ் வயிற்று வலி என்னால் தாங்க முடியவில்லை ரப்பே, இந்த நோயை குணமாக்கு அல்லது இந்த வியாதியை தாங்குகிற சக்தியை தான்னு கேட்டாங்க. துவா செஞ்சாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதார்த்தமா வர்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு அலி இல்லாத காலில் லேசா அப்படி காலை வச்சு மிதிக்கிறாங்க. அப்ப நாம யாரும் மிதிக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு கையும் காலும் எல்லாம் சமம். அவங்களுடைய கைக்கு என்ன மரியாதையோ அதே மரியாதை காலு. கைப்பட்டாலும் பரக்கத், கால் பட்டாலும் பரக்கத், அவங்க உமிழ் நீர் பட்டாலும் பரக்கத், அனைத்துமே பரக்கத். அவங்களுடைய வேர்வையிலையும் பரக்கத் இருக்கிறது. ஆகவே நபி ஸல்லல்லாஹு மிதிச்சாங்கன்னு நம்ம மிதிக்க அலி ரலியல்லாஹு காலில் அப்படி லேசா அப்படி அழுத்துறாங்க. உடனே அப்படி நிமிர்ந்து பார்க்கறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு நிக்கிறாங்க. ஹைத் ஹாதிஹில் கலிமா, அலி என்ன துவா கேட்டீங்க சொல்லுங்க. இல்ல யார சொல்ல வேதனையா இருக்கு, வயிற்று வலி தாங்க முடியல, எனக்கு ஷிஃபாவத்தா அது தாங்கிக்கிற சக்தியை தான் கேட்கிறேன். அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஆரோக்கியத்தை தான் தான் கேட்கணும். ஷிஃபாவை தா, தாங்கிக் கொள்கிற சக்தியை தான் கேட்கக்கூடாது அலி என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி அவர் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆரோக்கியத்தை தான் கேளு. ஈமானுக்கு அடுத்து ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தரக்கூடிய பெரிய பாக்கியம் ஆரோக்கியமான வாழ்க்கை. நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரோக்கியத்தை கேட்கணும். ஆகவேதான் காபத்துல்லாவுல வலம் வரும்போது தவாவு செய்யும் போது ஒவ்வொரு சுத்திலையும் ஒவ்வொரு வகையான துவாவை ஓதுறோம் இல்லையா? ஒவ்வொரு சுத்துக்கும் ஒரு துவா. ஆனா ருக்குனை யமானியிலிருந்து ஹஜர் அஸ்வத் வரை, ருக்குனை யமானியிலிருந்து ஹஜருல் அஸ்வத் வரை உள்ள இடம் புனிதமான இடம். அந்த நேரம் அந்த இடத்திலே கேட்கிற துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான். அங்க எப்படி துவா செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃபுவ வல் ஆஃபியத ஃபி தீனி வத் துன்யா வல் ஆகிரா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார் வ அத்கில்னல் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். துஆ செய்ய சொன்னாங்க. என்ன அற்புதமான துஆ! யா அல்லாஹ், உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்கிறேன், ஆரோக்கியத்தை கேட்கிறேன். ஏழு சுத்துலையும் அந்த துஆவை செய்யணும். அந்த ருக்குனை யமானியிலிருந்து ஹஜருல் அஸ்வத் வரைய உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்கிறேன், ஆஃபியத்தை கேட்கிறேன், இந்த உலகத்திலேயும் மன்னிப்பை கேட்கிறேன், மறு உலகத்திலேயும் என்னை மன்னிக்க வேண்டும். உலகத்திலேயும் ஆரோக்கியத்தை தர வேண்டும், மறு உலகத்திலேயும் ஆரோக்கியத்தை தர வேண்டும். மறு உலகத்திலே யாரும் நோய்வாய்ப்படவே மாட்டாங்க. லா யஸ்கூன், சொர்க்கவாசிகள் நோய்வாய்ப்படவே மாட்டார்கள்ங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனாலும் கேட்க சொல்றாங்க, உலகத்திலேயும் ஆரோக்கியத்தை தா, மறு உலகத்திலேயும் ஆரோக்கியத்தை தா, உலகத்திலேயும் என்னை மன்னிச்சிரு, மறு உலகத்திலேயும் என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ். இந்த உலகத்திலேயும் நன்மையை தா, மறு உலகத்திலேயும் நன்மையை தா. வஅத்கில்னல் ஜன்னத்த மஅல் அப்ரார், நல்லோர்களோடு என்னை சொர்க்கத்தில் பூத்தி விடு என்று துவா கேட்க சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த ருக்குனை யமானியிலே இருந்து ஹஜர் அஸ்வத் வரைய மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் கேட்க சொல்லியிருக்கிறார்கள். ஆரோக்கியத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.